அனைவருக்கும் வணக்கம். மிக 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 முக்கியமான, மிக அத்தியாவசியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நான் என்னோடய சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். கிராமத்துக்கு ஆன் the வே போயிட்டுருக்கிறேன். என்னுடைய கிராமம் காட்டுமன்னார் கோயில் வட்டத்திற்குட்பட்ட குமராட்சி ஒன்றியத்தில் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் ஒரு லேண்டு ரெஜிஸ்டர் பண்ணணும், நிலம் வந்து நில பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னா குமராட்சி இதில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகத்தை தான் பண்ணணும். எங்கள் சாதாரணமாக இங்கே டாக்குமெண்ட் எழுதுறது ஆவண எழுத்தாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்குற ஃபீஸ் வந்து நீங்கள் நிலமே வாங்கிடலாம், அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா மக்களுடைய அறியாமை எப்படி, நானே கொடுத்துருக்கேன். மக்களுடைய அறியாமைங்கிறத தாண்டி வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த முயற்சிகளை எல்லாம் இன்றைக்கி முறியடிக்கும் விதமாக ரொம்ப அற்புதமான ஒரு வேலையை கிராம குமராட்சி பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் செஞ்சுருக்காங்க. நீங்கள் மேலே பார்க்குறீங்களே இந்த போர்டு, இந்த போர்டை வந்து அதுவும் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு முன்னாடியே ஒரு ஆவண எழுத்தாளர்களுக்கு எவ்வளவு ரூபாய் மதிப்புடைய நிலத்தை பதிவு செய்வதற்கு எவ்வளவு ரூபாய் நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து போட்டிருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஆகச்சிறந்த பணி. அதுக்கு நான் தலைவனுங்கிற ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி எல்லா கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா பஞ்சாயத்தை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்களும் செய்தார்களே ஆனால் அந்த மக்கள் வந்து காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதெல்லாம் முத்தாய்ப்பாக அதுக்கு கீழே லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய நம்பரையும் கொடுத்ததுங்கிறது உண்மையிலேயே ஆகச்சிறந்த பணி. நன்றி, வணக்கம்.